ஐத்தையும் மாமனு சுகந்தானா, ஆத்துல மீனும் சுகந்தானா, அண்ணமே உன்னையும் என்னையும் தூக்கி வளர்த்த திண்ணையும் சுகந்தானா, மாமன் பொண்ணே உன்னை பார்த்து நாளாச்சு. இந்த பாட்டு எல்லாரும் கேட்டிருப்பீங்க. இந்த பாட்டுக்கும் நம்ம கண்டென்ட்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் உங்கள் குருராஜ். நீங்க இப்பதான் நம்ம சேனலை புதுசா விசிட் பண்றீங்க அப்படின்னா மறக்காம இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட சேர்த்து அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போஸ்ட் பண்ற வீடியோட நோட்டிபிகேஷன் தங்களை வந்தடையும். நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அரசியலமைப்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து ஒரு கடல் மாதிரி. அதை வந்து ஃபுல்லா கரைச்சு குடிச்சவங்க ஒரு சில பேர் இருக்கலாம். அதுல மாநிலங்கள் ஒரு சட்டத்தை இயற்றும் பொழுது ஒரு சில விஷயங்களை பின்பற்றினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்த ஒரு விஷயம் தான் directive principles of state policy. ஓகேவா? இதுக்கு கீழே வரக்கூடிய ஒரு சட்டம் தான் ஆர்டிகல் 44, அதாவது சரத்து 44. அது என்ன அப்படின்னா யூனிஃபார்ம் சிவில் கோட், அதாவது பொது உரிமை சட்டம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அது என்ன யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படின்னா என்னன்னா, இப்போ India that is Bharat shall be an union of states, அதான் ஆர்டிகல் 1 சொல்லுது நம்மகிட்ட. இந்தியா வந்து ஒரு மாநிலங்களின் ஒன்றியம். எப்படி அமெரிக்கா வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா அப்படின்னு இருக்கோ, அதே மாதிரி இந்தியா வந்து மாநிலங்கள் எல்லாம் சேர்ந்து இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணுது. நான் ஒரு தமிழன், ஆனா நான் யாரை ரெப்ரசென்ட் பண்றேன்? இந்தியனை ரெப்ரசென்ட் பண்றேன். ஒருத்தர் பஞ்சாப்ல இருப்பாரு, அவர் பஞ்சாபி, ஆனா அவர் இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்றாரு. ஒருத்தர் வந்து குஜராத்ல இருப்பாரு, he's an Gujarati but he's representing India. அத மாதிரி மாநிலங்கள்லாம் நாங்கெல்லாம் சேர்ந்து வந்து நம்ம வந்து இந்தியா வந்து ரெப்ரசென்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேவா? அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மதங்களை ஃபாலோ பண்றாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோட்பாடுகளை ஃபாலோ பண்றாங்க. ஸோ ஒரு சில விஷயங்களுக்கு வந்து பொதுவான சட்டங்கள், இப்போ குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து 18 வயசுக்கு மேல ஓட்டு போடலாம். இது எல்லா ஜாதி எல்லா மதங்களுக்கும் சமமான ஒரு விஷயம், அதுல வந்து பாகுபாடே கிடையாது. அதே மாதிரி தண்டனைகள், இந்த தப்பு செஞ்சா இந்த தண்டனை, இந்த இப்போ இத்தனை கொலை செஞ்சா இத்தனை தண்டனை, இப்படிங்கிற விஷயங்கள்லாம் எல்லா மதத்தினருக்கும் எல்லா கோட்பாடுகளையும் பின்பற்றவங்களுக்கும் பொதுவான ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் ஒரு சில சட்டங்கள் வந்து மாறுபாடு உண்டு. இப்போ உதாரணத்துக்கு டைவர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல வந்து ஹிந்துஸ்க்கு ஒரு சில சட்டங்கள் உண்டு, கிறிஸ்டின்ஸ்க்கு ஒரு சில சட்டங்கள் உண்டு, அதே மாதிரி இஸ்லாமியர்கள் எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு ஒரு சில சட்டங்கள் உண்டு. அப்ப இது எல்லாமே வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சில ஏற்ற இறக்கங்கள் உண்டு ஒவ்வொரு ஜாதி மதங்களை நம்ம எடுக்கும்போது. அப்ப இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு ஒரு யூனிஃபார்மா இருக்கணும். ஏன்னா India is a secularistic country. India வந்து எந்த மதத்தையும் மத சார்பின்மையுடைய ஒரு நாடு. அதனால இந்த தண்டனைகள்லையும் கூட யாரும் பாதிக்கப்படக்கூடாது, குறிப்பா பெண்கள் பாதிக்கப்படக்கூடாது, இல்ல ஒரு சில இடங்கள்ல ஆண்களுக்கு பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு சில பொதுவான சட்டங்களை எடுத்துட்டு வரணும்னு கொண்டு வர முயற்சி பண்றதுதான் இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட். இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடை பத்தி கிட்டத்தட்ட 2.5 வருஷத்துக்கு முன்னாடியே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோக்கான டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுக்குறேன், மறக்காம போய் பார்த்துட்டு வந்துருங்க. A to Z அதை பத்தி சொல்லியிருப்பேன், எதுக்கு இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் கொண்டு வரணும்னு முயற்சி பண்றாங்க, இதுல என்ன விஷயங்கள் இருக்கு எல்லாமே சொல்லியிருப்பேன். அப்ப இதை வந்து ஏதாவது ஒரு மாநிலம் வந்து முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினாங்களா, இல்ல ஒரு மாநிலம் வந்து ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணுது அப்படின்னு கேட்டா, இந்த 2024 பிறக்கிற வரைக்கும் எந்த ஒரு மாநிலமே இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடை வந்து கொண்டு வரலங்க. ஆனா இந்த பிப்ரவரி 2024 நம்ம ஜார்க்கண்ட், சாரி ஜார்க்கண்ட்ங்கிற பாருங்க, உத்தரகண்ட் வந்து இந்த ஒரு ப்ரொசீஜரை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது யூனிஃபார்ம் சிவில் கோடை அவங்க பாஸ் பண்ணி அவங்க கவர்மெண்ட் வந்து இப்போ வந்து அதை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சரியா? இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடு கீழே நிறைய விஷயங்கள் உண்டு. அதெல்லாம் நம்ம பத்தி பேசுனா ஏற்கனவே அந்த வீடியோ நான் பேசியிருக்கேன் சொன்ன மாதிரி நீங்க அதை போய் ஃபாலோ பண்ணிப்போங்க. ஸோ இந்த பிப்ரவரி 24 வந்து இந்த மாநிலம் வந்து இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடுக்கானதை பாஸ் பண்ணி இந்திய வரலாறுல, இந்திய கான்ஸ்டிடியூஷன் வரலாறுல ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லலாம். அப்ப இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முறை பையன் முறை பெண்கள் வந்து திருமணம் செய்ய தடை அப்படிங்கிறது வந்து அதுல ஒரு குறிப்பிடப்பட்ட ஒரு விஷயம். இது எதனால அவங்க தடை அப்படின்னு அவங்க சொல்றாங்க அப்படின்னா, இப்போ அந்த காலத்துல இருந்தே ஒரு சில விஷயங்கள் நம்பப்பட்டு வருது. இப்போ குடும்பத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணும் போது ஃபேமிலி ஜெனட்டிக்கலா இருக்கக்கூடிய டிசீசஸ் வந்துடலாம், இல்ல வந்து அப்படி ஆயிடலாம் இப்படி ஆகலாம் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் நம்பப்பட்டு வருது. அப்படி நம்பப்பட்ட விஷயங்களுக்காண்டி கூட அவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு சட்டங்கள் வந்து எடுத்துட்டு வந்திருக்கலாம். அதாவது முறைப்பெண் முறை பையன், மாமா பையன், அத்தை பிள்ளைகள் மாமா பிள்ளைகள் வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்களா உத்தரகண்ட்ல அப்படின்னு கேட்டா, அதுக்கான ப்ரிஃபரன்ஸ் வந்து நம்ம வந்து போய் ஒவ்வொன்றா வந்து நம்ம எடுத்து பார்த்துட்டு இருக்க முடியாது, சர்வே பார்த்துட்டு இருக்க முடியாது. ஸோ ஃபாலோ பண்ணலாலும் பண்ணலாம், இல்ல பண்ணாம கூட இருக்கலாம். ஆனா இப்ப இந்தியா ஃபுல்லா ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி சொந்த அத்தை பிள்ளைகள் மாமா பிள்ளைகளை கல்யாணம் முடிக்கக்கூடிய அந்த சதவீதம் வந்து எந்த மாநிலத்துக்காரங்களுக்கு அதிகமாக இருக்கு அப்படின்னு சர்வே எடுக்கும் போது அதுல வந்து முதல் மாநிலமா வந்தது வந்து நம்ம ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கக்கூடிய லடாக் தான். அவங்க தான் வந்து சொந்த அத்தை பிள்ளைகள் மாமா பிள்ளைகளை, அதாவது குடும்பத்துக்குள்ளேயே வந்து அவங்களோட உறவுகளை மேம்படுத்துறதுக்காண்டி மனம் முடிக்கக்கூடிய ஒரு இதை வந்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாவது மாநிலமா இருக்கக்கூடிய இடம்னா நம்ம தமிழ்நாட்டு தான் வந்து ரெண்டாவது இடமா இருக்கு. அதாவது சொந்தத்துக்குள்ளே சொந்த அத்தை பிள்ளைகள் மாமா பிள்ளைகள் இல்ல சொந்த முறை பையன் முறை பொண்ணை திருமணம் செய்யக்கூடிய ஒரு வழிமுறை வந்து நம்மளோட ஒரு இதுலதான் இருக்கு. அப்ப நம்ம தமிழ்நாட்டோட வரலாறு எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கடைசி ஒரு 100 வருஷத்துல எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா மோஸ்ட் ப்ராபப்ளி இந்த மாதிரி சொந்த அத்தை பிள்ளைகள் மாமா பிள்ளைகளை தான் வந்து திருமணம் முடிச்சிருப்பாங்க நம்ம தமிழர்கள். அதுக்கு ஜாதியும் ஒரு மிகப்பெரிய ஒரு பங்காற்றி இருக்கும் அப்படிங்கறத நம்மளால வந்து மறுக்க முடியாது. நம்ம என்னதான் ஜாலியா பேசினாலும் வச்சாலும் அந்த ஜாதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால மட்டுமே சொந்தத்துக்குள்ள திருமணம் முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கலாச்சாரமும் நம்ம தமிழ்நாட்டுல வந்து பின்பற்ற வந்துச்சு. இது சரியா தப்பா அப்படின்னு பேசுறதையும் தாண்டி இது அவங்க அவங்களோட சொந்த விருப்பம் அப்படிங்கிற மாதிரி விட்டுறலாம். ஸோ இந்த உத்தரகண்ட் மாநிலம் இந்த யூனிஃபார்ம் சிவில் சட்டத்தை வந்து பாஸ் பண்ணது வந்து அவங்களோட ஒரு சில விஷயங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். ஏன்னா இதை பத்தி நம்ம பேசணும்னா மத சார்பு உள்ள போனா அது தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை கொண்டு வரும். ஸோ நம்ம யூனிஃபார்ம் சிவில் சட்டம்னா என்னன்னா, நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு மதங்களும் இருக்கக்கூடிய ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சீர்படுத்துறதுக்காண்டி கொண்டு வந்த ஒரு சட்டம், அவ்வளவுதான். அதனால வந்து இந்த யூனிஃபார்ம் சிவில் சட்டத்தை தமிழ்நாட்டுல கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா ஒருவேளை இந்த மாதிரி முறை பெண்ணை திருமணம் செய்வதற்கோ பெண் வந்து முறை பையனை திருமணம் செய்வதற்கோ உண்டான தடைகள் ஏற்படலாம். அதனால 90s kids எல்லாருமே வந்து இந்த சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு முன்னாடி கல்யாணத்தை முடிச்சிருங்க. நன்றி, வணக்கம்.